இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த குளிர்காலங்களை நாம் இபாதத்திற்காக வேண்டி ஒதுக்க வேண்டும். இபாதத்திற்கு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெயில் காலங்களிலே நாம் நோன்பு நோற்பதும் குர்ஆன் ஓதுவதும் அதிலே ஒரு விதமான கொஞ்சம் இல்லல்கள் வந்துவிடக்கூடும், கொஞ்சம் கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கும். நோன்பு வச்சிருக்கிறோமா, வெயில் ரொம்ப அடிக்கும் போது தாகம் எடுக்கும், தண்ணீர் தேவைப்படும், மிகவும் உடம்பு மிகவும் சோர்வாக மாறிவிடும். ஆனால் குளிர்காலங்களிலே தாகங்கள் அந்த அளவுக்கு எடுக்காது. அதனால்தான் சஹாபாக்கள் இந்த மாதங்களை, இந்த குளிர்காலங்களை, இந்த நாட்களை அவர்கள் மிக மிக மிகவும் பொக்கிஷமாக கனிமத்தாக கருதினார்கள். மிகவும் அற்புதமான காலங்களாக அவர்கள் கருதினார்கள். இப்னு மஸ்ஊத், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இந்த குளிர்காலங்கள் இருக்கின்றதே இது பரக்கத்து இறங்கக்கூடிய ஒரு நாட்கள், பரக்கத்துகள் இறங்கக்கூடிய ஒரு காலங்கள்.